ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெளியில் எங்கேயாவது போகிறோன்னா இந்த மாதிரி இந்த தக்காளி தொக்கு செஞ்சு கொண்டு போகலாம். 2-3 நாளைக்கு நல்லாயிருக்கும். வெளியில் வச்சே சாப்பிட்லாம். தக்காளியை கட் பண்ணி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. பூண்டு பொடியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வாணல் வச்சு அதில் நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு போட்டு தாளிச்சிக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க பூண்டை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கினதும் அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை சேர்த்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி 1 ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 4 தக்காளிக்கு 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா கொதிக்க விட்டு இறக்கணுன்னா சூப்பராக தக்காளி தொக்கு ரெடி ஆகிடும். இதை நம்ம வெளியிலே வச்சு 2-3 நாளைக்கு சாப்பிட்லாம். சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு இது ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.